இது 18ஆம் நூற்றாண்டில் பிரான்ஸ் நாட்டில் வாழ்ந்த Tarrare என்ற மனிதனின் கதை. நண்பர்களே, ஒரு முழு மாட்டையே சமைக்காமல் சாப்பிடும் ஒரு மனிதனைப் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? சாப்பிட்ட அடுத்த நொடியே மீண்டும் பசிக்கிறது என்று கத்தும் ஒரு மனிதன். கற்கள், கண்ணாடித் துண்டுகள், ஏன் உயிருள்ள பூனையை கூட முழுங்கக்கூடிய ஒரு விசித்திர மனிதன். பேய் பிடித்தவன் என்று. 1772- இல் பிரான்ஸ் கிராமத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறது. சிறு வயதிலேயே அவனுக்கு அளவு கடந்த பசி. அவன் எவ்வளவு சாப்பிட்டாலும் அவனது வயிறு நிரம்பவே இல்லை. 13 வயதில் ஒரு நாளைக்குத் தன் எடையை விட அதிக உணவை சாப்பிடுவான். ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால் அவன் பார்க்க மிகவும் ஒல்லியாக இருப்பான். அவனது பெற்றோராலேயே அவனுக்குச் சோறு போட முடியாமல் வீட்டை விட்டு துரத்திவிட்டார்கள். காட்டத் தொடங்கினான். மக்கள் முன்னிலையில் பெரிய கற்களை முழுங்குவது, கூடைகளை சாப்பிடுவது என்று வித்தை காட்டினான். ஒருமுறை மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் போதே ஒரு உயிருள்ள பூனையை லைவ் கேட் கடித்துத் தின்றுவிட்டான். இதைக் கேட்டு மக்கள் அலறி ஓடினார்கள். பிரான்ஸ் நாட்டு இராணுவத்தில் சேர்ந்தான். அங்கே மற்ற வீரர்களின் பார்த்த ஜெனரல் ஒருவர் இவனை ஒரு உளவாளி Spy ஆக பயன்படுத்த நினைத்தார். ஒரு மரப்பெட்டியில் வுடன் பாக்ஸ் இரகசிய கடிதத்தை வைத்து அதை தார்ராரேவை முழுங்கச் சொன்னார்கள். அவன் எதிரி நாட்டு எல்லைக்குள் சென்று மலம் கழித்து அந்த பெட்டியை எடுத்துக் கொடுக்க வேண்டும். இதுதான் பிளான். இனிமேல் இப்படி வாழ முடியாது என்று மருத்துவரிடம் சரணடைந்தான். என் பசியை குணப்படுத்துங்கள் என்று கெஞ்சினான். டாக்டர் பெர்சி பல மருந்துகளைக் கொடுத்தார். ஆனால் எதற்கும் பசி அடங்கவில்லை. ஒரு நாள் மருத்துவமனையில் பிணவரையில் இருந்த பிணங்களை அவன் தின்றுவிட்டதாக புகார் வந்தது. எல்லாவற்றிற்கும் உச்சகட்டமாக அந்த மருத்துவமனையில் இருந்த 14 மாதக் குழந்தை ஒன்று திடீரென காணாமல் போனது. சந்தேகத்தின் பேரில் தார்ராரேவை விரட்டினார்கள். சில வருடங்கள் கழித்து காசநோய் வந்து Tarrare இறந்து போனான். அப்போது அவனுக்கு வயது 26 தான். டாக்டர்கள் அவன் உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்தபோது அதிர்ந்து போனார்கள். அவன் வாயைத் திறந்தால் உணவுக் குழாய் கல்லெட் மிக அகலமாக இருந்தது. வயிறு உடம்பு முழுக்க பரவி இருந்தது. உள்ளே அழுகிய நிலையில் இருந்தது. அவன் ஒரு சாதாரண மனிதனே இல்லை, இயற்கைக்கு மாறான ஒரு படைப்பு என்று மருத்துவர்கள் குறிப்பெழுதினார்கள்.